ஒருமுறை குருஷேத்திர போர் முடிந்ததும் கிருஷ்ணர் பாண்டவர்களிடம் விடைபெற்று துவாரகைக்கு புறப்பட்டார். வழியில் அவர் தனது பழைய பிராமண நண்பரான உதங்காவை சந்திக்கிறார். கிருஷ்ணர் தனது பிரம்மாண்டமான ரதத்தை நிறுத்திவிட்டு இறங்கி பிராமணனை வாழ்த்தினார். வலிமைமிக்க கிருஷ்ணரை கண்டு மகிழ்ந்த உதங்கா தனது வாழ்த்துக்களை திருப்பி கொடுத்துவிட்டு தனது உறவினர்களின் உடல்நலம் மற்றும் நலன் குறித்து வழக்கமான விசாரணைகளை மேற்கொண்டார். கிருஷ்ணரின் உறவினர்களான பாண்டவர்களும் கௌரவர்களும் ஒருவரை ஒருவர் சகோதரர்களாக நேசித்தார்களா? அவர்கள் அனைவரும் போதுமான அளவு செழித்து வளர்ந்திருக்கிறார்களா என்று விசாரித்தார். ஏற்கனவே நடந்த மகாபாரத போரை பற்றி அப்பாவி பிராமணர் கேள்விப்பட்டிருக்கவில்லை. அவனுடைய இந்த கேள்வியால் திகைத்து நின்ற கிருஷ்ணர் ஒரு கணம் என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் அமைதியாக நின்றார். பின்னர் நடந்த அனைத்தையும் மெதுவாக கூறினார். ஏறக்குறைய அனைத்து கௌரவர்களும் அழிக்கப்பட்ட ஒரு பெரிய போர் எப்படி நடந்தது? கதையை கேட்டதும் உதங்காவுக்கு கோபம் வந்தது. அவர் தனது கடமைகளில் தவறிவிட்டார் என்று கிருஷ்ணரிடம் வலுக்கட்டாயமாக சொல்லி அவருடைய சாபத்தை பெற தயாராக இருக்குமாறு எச்சரித்தார். அதற்கு பதிலளித்த பகவான் சிரித்து கொண்டே, நாம் செய்த தவத்தின் பலனை பயன்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். பின்னர் அவர் அர்ஜுனனுக்கு செய்ததைப் போலவே பகவத்கீதையின் செய்தியை அவருக்கு விளக்குவதாக தனது விஸ்வரூபத்தை காட்டினார். கிருஷ்ணரின் இந்த விளக்கத்திற்கு பிறகு உதங்கா தனது அமைதியை மீட்டெடுத்தார். அதனால் இறைவன் நிம்மதியடைந்தார். அவன் பிராமணனிடம் அவன் விரும்பிய வரத்தை கேட்கச் சொன்னான். உதங்கா சொன்னான், உன்னுடைய பிரபஞ்ச வடிவில் கிருஷ்ண பகவானை நேரில் பார்த்த பிறகு இந்த உலகில் விருப்பத்திற்கு எதுவும் இல்லை. ஆனால் கிருஷ்ணர் வற்புறுத்திய போது உதங்கா தனது நீண்ட பயணத்தில் தாகம் எடுக்கும் போதெல்லாம் தண்ணீரை கண்டுபிடிக்க முடியும் என்று கூறி மனம் திரும்பினார். இறைவன் அவ்வாறே அவனை ஆசிர்வதித்து அவன் வழியில் சென்றான். பிற்பாடு உதங்கன் ஒரு பாலைவனத்தின் வழியாக செல்லும் போது அவனுக்கு மிகவும் தாகம் ஏற்பட்டது மற்றும் கிருஷ்ணரிடமிருந்து பெற்ற வரத்தை நினைவு கூர்ந்தான். அதை பயன்படுத்திக் கொள்ள முடிவு செய்தார். அந்த நிமிடமே ஒரு சூத்திரன் கந்தல் உடையில் அவன் முன் தோன்றினான். அவர் தோளில் ஐந்து வேட்டை நாய்கள் மற்றும் ஒரு விலங்கு தோல் தண்ணீர் பையை அவரது தோளில் கட்டியிருந்தார். அவர் தனது தண்ணீர் பையில் இருந்த மூங்கில் துளியை பிராமணருக்கு குடிக்க கொடுத்தார். உதங்கா அந்த மனிதனை வெறுப்புடன் முறைத்து பார்த்து, தாகமாக இல்லை என்று சொல்லி அவனை போகச் சொன்னான். இப்படி சொல்லிவிட்டு அவன் தனக்கு கொடுத்த வரத்திற்காக மனதிற்குள் மீண்டும் இறைவனை அணுகினான். இதற்கிடையில் ஜாதி அற்றவர் தனது தாகத்தை தணிக்க உத்தம பிராமணன் உதங்காவை மீண்டும் மீண்டும் அழுத்தினார். ஆனால் அது உதங்காவை மேலும் மேலும் கோபப்படுத்தியது. மேலும் அவர் தண்ணீரை குடிக்க மறுத்துவிட்டார். இறுதியாக புறக்கணிக்கப்பட்டவர் மறைந்தார். சூத்திரன் விசித்திரமாக மறைவதை கண்ட பிராமணர் பிரதிபலித்தார். அவர் யார்? அவர் உண்மையான சூத்திரனாக இருக்க முடியாது. இது நிச்சயமாக எனது சோதனை. அங்கு நான் பரிதாபமாக தவறு செய்தேன். புற ஜாதியினர் வழங்கிய புனித நீரை நான் நிராகரித்தேன் மற்றும் நான் ஒரு திமிர் பிடித்த முட்டாள் என்று நிரூபித்தேன். ஒரு கணம் கழித்து கிருஷ்ணரே தனது சங்கு மற்றும் வட்ட சுதர்சன சக்கரத்துடன் அவர் முன் தோன்றிய போது உதங்கா இப்போது மிகுந்த வேதனையில் இருந்தான். ஓ புருஷோத்தமா, என்னை போன்ற ஒரு பிராமணருக்கு அசுத்தமான தண்ணீரை கொடுக்க புற ஜாதியினரை அனுப்பியது சரியா? இது உங்களது அன்பான செயலா என்று கசப்பான தோணியில் கேட்டான் உதங்கா. பகவான் சிரித்து கொண்டே பதிலளித்தார். ஹே உதங்கா, உனக்காகத்தான் இந்திரனிடமிருந்து அமிர்தத்தை எடுத்து உனக்கு நீராக கொடுக்க சொன்னேன். எந்த காரணத்திற்காகவும் ஒரு மனிதனுக்கு அமிர்தம் கொடுக்க மாட்டேன் என்றார். ஆனால் நான் அவரை வென்றேன். அவர் உங்களை ஒரு சண்டல் வடிவில் சோதிக்க அனுமதித்தால் மட்டுமே அவர் அவ்வாறு செய்ய ஒப்புக்கொண்டார். நீங்கள் அந்த புரிதல் மற்றும் ஞானத்தை அடைந்து விட்டீர்கள் என்று நம்பி சவாலை ஏற்றுக்கொண்டேன். ஆனால் நீ என்னை இந்திரனிடம் தோல்வியடைய செய்தாய். இந்த கதை மகாபாரதத்தில் இருந்து வருகிறது. கதையின் நெறிமுறை என்ன தெரியுமா? பிராமணர் இறைவனிடம் தண்ணீர் மட்டுமே கேட்டாலும் இறைவன் தனது காரணமற்ற கருணையால் அவருக்கு அமிர்தத்தை கொடுத்தார். கர்த்தர் எப்பொழுதும் நமக்காக அக்கறை காட்டுவதை விட அதிகமாக நம்மை கவனித்துக் கொள்கிறார். மேலும் அவருடைய கருணையை புரிந்து கொள்ளும் தரிசனம் மட்டுமே நமக்கு வேண்டும்.